Hi hello friends, welcome to Palani Rithi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தீபாவளிக்கு வெடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். வாங்க இப்போ அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். உங்களுக்கு என்னடா ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகிறோன்னு நினச்சிக்கிறாதீங்க. இந்த கடையில் நம்ம வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பட்டாசு வாங்கினோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் போக வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் தந்தாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பட்டாசு இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்ன கடைன்னு தெரியும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தொட்டு பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ என்னென்ன பட்டாசு இருக்குன்ட்டு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ராயல் கம்பி மத்தாப்பு, அதுக்கப்புறம் ஒரு சாட்டை, அதுக்கப்புறம் ஒரு தர்பாருன்ட்டு ஒரு புது ஃபவுண்டெயின் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு பிஜிலி பாக்கெட், அதுக்கப்புறம் என்ன வெடி வருதுன்னு பார்க்க ஆர்வமாக இருக்குது. இன்னொரு சாட்டை பாக்கெட். ஆஹா, சாட்டை பாக்கெட். ஆ, இது ஞாபகம் இருக்கா? ஸ்மோக் பாருங்க, புகை போட்டு தள்ளும். சரி, அடுத்து என்ன வரும்ன்ட்டு ஆவலாக இருக்கே பார்க்க. பீகாக் ஃபெதர், ஆஹா சூப்பராக இருக்கும் போலயே இதெல்லாம் வெடிக்கும் போது நைட்டு. அடுத்ததாக என்ன பார்த்தா பெரிய சங்கு சக்கரங்க. சங்கு சக்கரம் சும்மா சைங் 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 சுத்தம், பெரிய சங்கு சக்கரம். அடுத்து என்ன வருதுன்னா கம்பி மத்தாப்பு, முப்பது சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் கம்பி மத்தாப்புங்க. பாருங்க, இந்த மாதிரி யாராவது தருவாங்களாங்க இதெல்லாம். பாருங்க, வெடிலாம் சூப்பராக இருக்குது, எல்லாமே சூப்பராக வெடிக்கும் போல். உங்களுக்கு வெடிக்கிற வீடியோ வேணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து டெய்ஸின்ட்டு ஒரு ஃபவுண்டெயின் இருந்துச்சு. இந்த மாதிரி வெடிக்கிற இந்த வெடிக்கிற வெடியெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு தரசக்கரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய டப்பான்ட்டு பாருங்கள். டப்பாவே எவ்வளோ பெருசாக இருக்குங்க. உங்களுக்கு கடைசியாக ஒன்று காமிக்கிறேன், அதை பார்த்தா நீங்களே ஷாக்காயிருவீங்க. அடுத்து சின்ன பசங்க வெடிக்கிற கார்ட்டூன் மாதிரி ஒரு புதுசாக வந்துருந்துச்சு மேனின்ட்டு. அது என்னென்னு எங்களுக்கே தெரில. அந்த இந்த மாதிரி வித்தியாசமான வெடியெல்லாம் வெடிக்கிற வீடியோ வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல். உங்களுக்காண்டி ரெடி பண்ணி போடுறோம். அடுத்து ரோல் கேப், இந்த துப்பாக்கி சுடுவோம்லங்க, அந்த ரோல் கேப்புங்க. ஆ, ரோல் கேப்லாம் இருக்குங்க. துப்பாக்கி வாங்கியிருக்கோம், கவலைப்படாதீங்க, எங்களுக்கெல்லாம் இல்லை, சின்ன பசங்களுக்கு. அடுத்து கலர் கோட்டி ஒன்று புஷ்வானம். இது இந்த கம்பியில் சுற்றுற த சட சக்கரங்க, கையில் தர சக்கரத்தை சுற்றலாம். அடுத்து நயகரா ஃபால்ஸுன்ட்டு ஒன்று வந்துச்சு, இந்த பென்சில் வெடி மாதிரிங்க, சும்மா புஷ்வானம் மாதிரி சுருன்ட்டு வெளியே வரும். அடுத்து கேண்டி க்ரஷ்ன்னு ஒன்று புதுசாக இருந்துச்சு, அது என்னன்னு எங்களுக்கே தெரில, வெடித்து பார்த்தா தான் தெரியும். அடுத்து பார்த்தா இன்னொரு ஸ்மோக் டப்பா. ஸ்மோக் டப்பா ஒன்று தான் இருக்கும்னு நினச்சா இன்னொரு ஸ்மோக் டப்பா இருக்குது. ஆஹா, சரி, ஸ்மோக் டப்பாவில் புளி டப்பா போட்டிருக்கு, ஒரு வேளை புளி போக வருமானலாம் நினைக்காதீங்க. இன்னொரு சாட்டை பெட்டிங்க, இன்னொரு சாட்டை பெட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த தர்பார்னு ஒன்று பார்த்தோம்ல, அதே மாதிரி கிப்சின்ட்டு ஒரு ஃபவுண்டெயின் இருக்குங்க. அதே மாதிரி தான் டெய்ஸின்னு ஒன்று பார்த்தோம், இப்போ கிப்சின்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ ஃபவுண்டெயின் இருக்குன்னு வேறு தெரில. அடுத்து இன்னொரு சாட்டைங்க, இன்னொரு சாட்டை. என்னங்க சாட்டை மலையாக பொழியுது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த லோட்டஸ், இந்த லோட்டஸ் ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்துருந்தா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதை பார்க்கலைன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், யூடியூப் சேனலில் தான் இருக்குது. அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் லோட்டஸ்னால் என்னன்ட்டு. வாங்க இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்து என்ன வெடி வரும்னு பார்க்க உங்களுக்கும் ஆர்வமாக இருக்குன்னா கண்டிப்பாக அங்கே ஹைப்புன்னு ஒன்று இருக்கும், அதை கண்டிப்பாக போட்டு விடுங்க. அடுத்து என்ன வெடி வருதுன்னு இது தெரியுமாங்க, விசில் போடு தளபதி பாட்டு. உங்களுக்கு தளபதி டிவி கேக் தான் ஓட்டு போடுவீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. அது வந்து சைரனோட மினி வெர்சன். அடுத்து ஒரு குட்டி ஸ்கை ஷாட் ஒன்று, அது வாங்க குட்டி ஸ்கை ஷாட் ஃப்ரோசன் படம் போட்டிருக்கு. சரி ஆ பாருங்க செவன் ஷாட்டு. இதை வெடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. இதை வெடிச்சிருப்பீங்க, எத்தனை பேர் இதை வெடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் போடுங்க செவன் ஷாட்டை. ஆஹா பாருங்க, என்னங்க இது சாட்டை மலையாக பொழியுது. எத்தனை சாட்டை வந்திருக்கு, சாட்டையாக நிறையா இருக்குங்க. என்னங்க வெடி வரும்னு பார்த்தா சாட்டையாக வருது. சரி வாங்க அடுத்து என்ன வருதுன்ட்டு பார்ப்போம். ஆஹா ஆஹா என்ன பெட்டி நிறைஞ்சிருச்சு, பெட்டி நிரம்பிரும் போலயே. ஆ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளைங்க, பட்டர்ஃப்ளை பட்டாம்பூச்சி, இந்த ட்ரோன் இருக்கும்ல அதே மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளைங்க. அடுத்து ஒரு குட்டி ஃபவுண்டைன் கலர் ரெயின்ன்ட்டு எல்லாம் ஃபவுண்டைனாக நிறையா இருக்குது. இந்த ஃபவுண்டைன்லாம் வெடிக்கிற வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. சரிங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காண்டியே கண்டிப்பாக இந்த வீடியோ ரெடி பண்ணி போடுவோம். இந்த இந்த எடுக்கும்போது கூட இந்த பிரச்சனை தெரிலங்க, வெடியை வைக்கும்போது இருக்கே பார்த்தீங்களா பிரச்சனை. அவங்க எப்படி அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னே தெரில. அதுக்காண்டி பெரிய தம்ஸ்அப் போட்டு விட்ருங்க. அடுத்து ஒரு மினி பீகாக், ஒரு மேஜிக் பீகாக்குன்னு போட்டிருக்கு. இது ஒன்று இருந்துச்சு. ஆஹா பீகாக்லாம் வச்சாலே செம்மையாக இருக்குமே. ஹல்க்கு ஒன்று, லட்சுமி வெடிக்கு பதிலாக சும்மா ஹல்க்கு படத்தை போட்டு தந்துட்டாங்க. அவ்வளோதான், கவலைப்படாதீங்க, புதுசெல்லாம் எதுவும் இல்லை. இந்த பீகாக்கில் தாங்க கடைசியில் ஒரு சம்பவம் இருக்குது, அதை பாருங்க, வெறியாக இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குருவி வெடி பண்டில் ஒன்று, குருவி வெடி பண்டில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு ஐம்பது சென்டிமீட்ரு, ஒன்று எலக்ட்ரிக்கு ஒன்று கலரு, ஐம்பது சென்டிமீட்ரு கம்பி மத்தாப்பு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பிஜிலி பாக்கெட்டு.
அதுக்கப்புறம் இன்னொரு பட்டர்ஃப்ளை இருக்குது. ஆஹா, பட்டர்ஃப்ளை ஏற்கனவே ரெண்டு வந்துச்சுன்னு நினச்சேன். இதுதான் இருக்கிறதுலே பெருசாக ஒன்று இருந்துச்சு, பாப்கார்ன் சாருன்ற ஒரு பெரிய ஃபவுண்டைன். இதை ஏற்கனவே வெடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதை வெடிக்கிற வீடியோலாம் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ட்ரிங்க்ஸ்ன்ற ஒரு ஃபவுண்டைன் இருந்துச்சு. இதை தாங்க சொன்னேன், டப்பா சைஸுக்கு இருக்குது பார்த்தீங்களா? பெரிய ஏற்கனவே பெரிய அட்டைப்பெட்டி டப்பா சைஸ்க்கு ஒன்று இருக்குது பீகாக். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சோல்சா ஒன்று, ஒரு பண்டில் சோல்சா. இந்த பீகாக் பார்த்தாங்க நான் மிரண்டே போயிட்டேன். அடுத்து இன்னொரு பட்டர்ஃப்ளை, இன்னொரு பட்டர்ஃப்ளை, மூணாவது பட்டர்ஃப்ளை இது. இந்த பீகாக் வெடிக்கிற வீடியோ என்ன கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. அடுத்து லட்சுமி பன் ஒரு பண்டிலு, ரெண்டு டார்ச்சு, ஒரு பாம் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஒரு கா கிலோ அடியாள் ஒன்று. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபைவ் ஃபால்ஸ். இந்த வெடிக்கிற வீடியோலாம் வேணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.